بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும் அவனை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது சலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை தரிசை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக வெள்ளிக்கிழமை சுபஹு தொழுகையிலே முதலாவது ரக்காத்திலே அஸ்-சஜிதா என்ற அத்தியாயத்தையும் இரண்டாவது ரக்காத்திலே அல் இன்சான் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவது ஆண்கள் பெண்கள் இருசாராருக்கும் பொதுவானதா என்ற கேள்விக்கு விளக்கமாகவும், குர்ஆனை மனனம் செய்யாதவர்கள், குர்ஆன் சூறாக்களை பாடமிடாதவர்கள் குர்ஆனை பார்த்து ஓதுவதின் சட்டம் என்பது சம்பந்தமாக இரண்டு விடயங்களை இங்கே நான் கூற இருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாமெல்லாம் அறிந்திருக்கின்ற அல்ல அறிவது அவசியமான ஒரு விடயம்தான். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையிலே செய்த செயல்கள், அது செயல்களாக இருந்தாலுமோ அல்லது வார்த்தைகளாக இருந்தாலுமோ அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மார்க்கமாக்கப்பட்டது. அதே போல வலில் முன்ஃபரித், தனிமையாக தொழுபவனுக்கும் வல் இமாம் ஐதன், மேலும் இமாமுக்கும் அது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. ஆண்கள் பெண்கள் தனிமையாக தொழுபவர்கள் இமாம் உட்பட அனைவருக்கும் அது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. ஹத்தா யகூம தலீல் தக்சீஸ், பிரத்யோகப்படுத்துவதன் மீது சொந்தப்படுத்துவதன் மீது ஆதாரம் நிலை பெறும் வரை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமாராய் துமூனு சல்லி, நீங்கள் நான் தொழுவதை எவ்வாறு என்னை நீங்கள் பார்த்தீர்களோ அதே போல் நீங்கள் தொழுங்கள். ஆண் பெண் என்ற வேறுபாடு வித்தியாசம் இல்லை. தனித்தவன், தனிமையாக தொழுபவன், இமாமாக தொழுபவன் என்ற வேறுபாடு வித்தியாசம் இல்லை. சல்லு கமாராய் துமூனு சல்லி, நான் தொழுவதை எவ்வாறு நீங்கள் என்னை பார்த்தீர்களோ அதே போல தொழுங்கள் என்ற ஹதீஸ் இருக்குதே, இது ஆமுன் ஷாமிலுன், பொதுவானது, எல்லோரையும் பொதிந்து கொள்ளக்கூடியது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அனைத்தும் அல்லது அவர்கள் அங்கீகரித்த அனைத்தும் அல்லது அவர்கள் தொழுகையிலே செய்த அனைத்தும் அது ஒவ்வொருத்தருக்கும் மார்க்கமாக்கப்பட்டது. இல்லா ஐயகூம தலீலுன் அல தஹ்சீஸ், பிரத்யோகப்படுத்துவதன் மீது சொந்தப்படுத்துவதன் மீது ஆதார நிலை பெற்றாலே தவிர.
கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் அதை நாங்கள் பொதுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸ் பொதுவானது, எல்லோரையும் சாரும் என்ற வகையில். இரண்டாவதாக, குர்ஆனை மனனம் செய்யாதவர்கள், பாடம் விடாதவர்கள் குர்ஆனை பார்த்து தொழுகையில் ஓதலாமா என்று கேட்டால், குர்ஆனை பாடமாக்கியவர்கள் அல்ல, சூறாக்களை பாடம் மனனம் செய்தவர்கள் அல்ல, மனனம் செய்யாதவர்கள் குர்ஆனை பார்த்து ஓதலாமா? லா பஅஸ பிஹி வலா ஹரஜ், அவ்வாறு பார்த்து ஓதுவதில் தவறு கிடையாது, குற்றம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் குர்ஆனை பார்த்து ஓதுவது ஜாயிஸாகும். இந்த ஹவுஃபி நிஸ்யான் ஆய ஆயத்து மறந்து மறந்து விடுவதை பயப்படும் போது அல்லது தவறுவதை பயப்படும் போது ஓதுவதிலே தவறு கிடையாது, குர்ஆனை பார்த்து ஓதுவதிலே தவறு கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.